இஸ்ரேல் காசா சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமாதானத்துக்காக இருபது அம்ச திட்டம் ஒன்னு சொன்னாரு. இஸ்ரேல் சரின்னு சொல்லிருச்சு, ஆனா ஹமாஸ் ஒத்துக்கல. இதனால காசால என்ன நடக்க போகுது இன்னைக்கு சுருக்கமா பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல ட்ரம்ப் என்ன திட்டம் சொன்னாருன்னு பாப்போம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வெள்ளை மாளிகையில இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவ பார்த்த ட்ரம்ப் காசா சண்டைய நிறுத்த இருபது அம்ச திட்டத்துக்கு இஸ்ரேல் ஒத்துக்கிட்டதா சொன்னாரு. ஹமாஸ் ஒத்துக்கலைனா அவங்கள அழிக்க அமெரிக்காவோட முழு ஆதரவு இஸ்ரேலுக்கு இருக்கும்னு எச்சரிச்சாரு. இந்த திட்டத்துல என்ன முக்கியமான விஷயம்லாம் இருக்கு? ஹமாஸ் கைதிகளை விட்டா உடனே சண்டை நிக்கும், இஸ்ரேல் ராணுவம் திரும்பி போயிரும். ட்ரம்ப் தலைமையில இடைக்கால அதிகாரம், கூடவே சர்வதேச படை அமைப்பு இருக்கும். ஹமாஸ் சுத்தமா ஆயுதம் இல்லாம இருக்கணும், அரசாங்கத்துல பங்கு இல்ல, ஆனா அமைதிக்கு ஒத்துக்கிட்டா மன்னிச்சிடலாம். ராணுவம் போனதுக்கு அப்புறம் உதவி பண்றதுக்கும் முதலீடு பண்றதுக்கும் எல்லை திறந்துருவாங்க. முக்கியமான விஷயம், பாலஸ்தீனியர்களை வெளியேத்த மாட்டாங்க. அவங்க அங்கேயே இருந்து நல்ல காசா உருவாகிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனா ஹமாஸ் இத ஒத்துக்காம சில மாற்றங்கள் வேணும்னு கேக்குறாங்க. ஆயுதம் இல்லாம இருக்கிறது, சர்வதேச படை, ஆயுத கிடங்கு இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. பாலஸ்தீன அரசாங்கத்துக்கு உறுதி வேணும், அதனால யோசிக்க இரண்டு முதல் மூன்று நாள் டைம் கேக்குறாங்க. ஆனா ட்ரம்ப் நான்கு நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு. இதனால என்ன ஆக போகுதுன்னா, இஸ்ரேல் காசா நகர சுத்தி ராணுவ முற்றுகைய இன்னும் டைட் பண்றாங்க. காசா மக்களுக்கு கடைசி எச்சரிக்கை, தெற்கு காசாவுக்கு போங்க, தாக்குதல் இன்னும் அதிகமா இருக்கும்னு ராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரிச்சிருக்காரு. இப்போ என்ன நடக்கும்? ஹமாஸ அழிச்சிருவாங்களா இல்ல திருத்தங்கள் ஏத்துக்குவாங்களா? ட்ரம்ப் ஹமாஸுக்கு கஷ்டமான முடிவு வரும்னு சொல்லியிருக்காரு. காசாவுல பயம் அதிகமாயிருக்கு. உலகமே என்ன நடக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கு. உங்க கருத்தை காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல புது அப்டேட்டோட பார்க்கலாம். வணக்கம்.